அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இது சூரத்துல் பாத்திஹா, அதாவது அல்ஹம்து சூராவுடைய விளக்க உரை தொடராக நம்ம பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இது முப்பத்தி எட்டாவது பாகம். வ ஈயாக்க நஸ்தயின் என்பதின் விளக்கத்தை இந்த தொடரில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இதில் ஏராளமான செய்திகளை இதற்கு முன்னால் தொடராக நம்ம பதிவு செய்திருக்கிறோம். அந்த செய்திகளை எல்லாம் சற்று கவனத்தில் கொண்டு வந்து இந்த ஈயாக்க நஸ்தயின் என்ற உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்பதையும் சரியாக நம்ம புரிந்து கொள்ள முயற்சி பண்ண வேண்டும். உன்னையே வணங்குகிறோம் என்ற உறுதிமொழியை தொடர்ந்து உன்னிடமே உதவியும் தேடுகிறோம், வ ஈயாக்க நஸ்தயின் என்று மற்றொரு உறுதி உறுதிமொழியையும் எடுக்குமாறு இந்த இடத்துல அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுகிறான். அதையும் எந்தவித சந்தேகத்துக்கும் இடமின்றி நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். சந்தேகம் என்பதோ என்ன, சின்ன டவுட்டு கூட வரக்கூடாது. தெளிவாக நீங்கள் விளங்கி இருந்தால்தான் என்ன, எப்படி உதவி தேடுவது என்பதை நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அந்த அடிப்படையில் சில அறிவினர்கள் இந்த உறுதிமொழியை கேலி கூத்தாக சித்தரித்து பல தெய்வ வணக்கத்தை நியாயப்படுத்த முயற்சி செய்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். அதிலிருந்து மிக கவனமாக நாம் இருக்கணும். அல்லாஹ் தன்னிடமே உதவி தேடும்படி நமக்கு கற்றுத்தருகிறான். ஆனால் நமது வாழ்க்கையில் பல்வேறு தேவைகளை நம்மை போன்ற மனிதர்களிடம் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இவ்வாறு கேட்காத மனிதன் எவனும் இல்லை, யாரும் இல்லை. மற்ற மனிதர்களிடம் உதவியின்றி மனிதனால் இந்த உலகத்தில் வாழவே முடியாது. என்ன, அது நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்பட அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்த யாருமே அனைவருமே பிற மனிதர்களிடம் உதவி தேடியே இருக்கிறார்கள். அப்படியானால் உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்பது செயல்படுத்த முடியாததாகவே இருக்கிறது. இறைவனல்லாத மற்றவர்களிடம் உதவி தேடுவது பாவம் என்றால் எந்த மனிதனும் இந்த பாவத்தை செய்யாமல் இல்லை. இப்படி போகிறது அந்த அறிவினர்களின் வாதங்கள். இப்படியெல்லாம் அவர்கள் முன்வைக்கிறார்கள். அவைகளை தான் இப்போ நான் உங்களுக்கு சொன்னேன். இதை தெளிவாக நீங்கள் செவிமடுத்து புரிந்து கொண்டு இதற்கான விடைகளை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியே அத்துடன் அவர்கள் நிறுத்திக் கொள்வதில்லை.
ஒரு மனிதன் பிறரது உதவியின்றி வாழ முடியாது எனும்போது இறந்து போய்விட்ட நல்லடியார்களிடம் கேட்பதில் என்ன தவறு இருக்க முடியும் என்று அவர்கள் என்ன வாதிட வருகிறார்கள். அப்படிப்பட்ட கேள்விகளை முன்வைக்கிறார்கள். எங்கே போனாலும் சுற்றி சுற்றி அங்கே தான் வருவாங்க. எப்படி அல்ல தலையில் அடிக்கிற மாதிரி நெத்தி அடியில் அடிக்கிற மாதிரி வசனங்கள் இருந்தாலும் அதை சிந்திக்க மாட்டாங்க. என்ன அதை வெட்டி வீசி எறிகிற அளவுக்கு அல்லாவின் தூதர் அவர்களுடைய விளக்கம் இருந்தாலும் சிந்திக்க மாட்டாங்க. எங்கேயாவது ஒரு ஓட்டை கிடைக்குமா, இதான் இவங்களுடைய வேலை. சரியா? அதுக்கு நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். இதன் காரணமாகவே இது பற்றி நாம் மிக விளக்கமாகவும் அறிந்து கொள்ள ஒவ்வொரு முஸ்லீமும் கடமைப்பட்டிருக்கிறார். உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்பதன் சரியான பொருளை திருக்குர்ஆனின் மற்றொரு வசனம் நமக்கு தெளிவாக விளக்கி சொல்கிறது. அதாவது நன்மையான காரியங்களிலும் இறை அச்சத்தை ஏற்படுத்தும் காரியங்களிலும் நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்ளுங்கள். இப்படி இருக்கா இல்லையா வசனம்? இது உங்களுக்கு புரியுதா இல்லையா? ஏன் அந்த மடையர்களுக்கு புரியவில்லை? பிரெயின் வாஷ் என்ன, அஞ்சு வயசுலயே மொட்டையை அடிச்சு கொண்டு போய் அங்கே ஆட்டை கட்டி போடுற மாதிரி கட்டி போட்டுருவாங்க. ஏன்னா ஏழு வருஷம் பத்து வருஷம் நான் அங்கேயே படுக்க போட்டு அடி மேலே அடி அடின்னு அடித்து ஊற்றி உள்ளே வைக்கப்பட்டு தைக்கப்பட்டிருக்கு. அதனால தான் விளங்க மாட்டேங்குது. சரியா? இவைகளை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அது போன்ற வாசப்படிகளை உங்களுடைய மக்கள் குழந்தைகள் யாரும் மிதிக்காத அளவுக்கு அவர்களை பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. நம்ம விஷயத்துக்கு வருவோம். அப்ப நன்மையான காரியங்களிலும் இரையச்சை ஏற்படுத்து இரையச்சத்தை ஏற்படுத்தும் காரியங்களிலும் நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்ளுங்கள் என்பது அல்லாஹ்வுடைய திருமறை வசனம் ஐந்தாவது அத்தியாயம் இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப இந்த வசனத்தில் மனிதர்கள் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்வதை அல்லாஹ் அனுமதித்திருக்கிறான், வலியுறுத்தவும் செய்கிறான் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். இறைவனே இவ்வாறு உதவி கொள்வதை அனுமதிப்பதால் உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்பது ஒருவருக்கு ஒருவர் பரஸ்பரம் உதவி கொள்வதையும் மனிதர்களை மனித நிலையில் வைத்து உதவி தேடுவதையும் மறுக்கும் விதத்தில் அருளப்படவில்லை என்பது தெளிவாக நாம் அறிந்து கொள்ளலாம். மாறாக மனிதனை இறைவனது அம்சம் பொருந்தியவனாக கருதும் விதமாக உதவி தேடுவதை மட்டுமே இந்த வசனம் மறுக்கிறது. சரியா? இறந்து போன நல்லடியார்கள் ஒருவரை ஒருவன் அழைத்து உதவி தேடும் போது அவர் இறைவனது அம்சம் கொண்டவராக நம்பப்படுகிறார். எப்படி? உயிருடன் உள்ள மனிதரிடம் கேட்கப்படும் சாதாரணமான உதவிகள் இத்தகைய நிலையில் இல்லை. எப்படி என்று விளக்கமாக நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். ஒருவன் இறந்தவரிடம் தமது நோயை குணப்படுத்துமாறு வேண்டுகிறான். மற்றொருவன் ஒரு மருத்துவரிடம் சென்று தனது நோயை குணப்படுத்துமாறு கேட்கிறான். இந்த இரண்டும் மேலோட்டமாக பார்க்கும்போது ஒரே மாதிரியாக தென்பட்டாலும் இரண்டுக்கும் இடையே நிறைய ஏராளமான வித்தியாசங்கள் இருக்கிறது.
அந்த வித்தியாசங்களை ஒவ்வொன்றாக நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். அதில் முதலாவது வித்தியாசம், மருத்துவரை ஒருவன் அணுகுவான், மருத்துவரை தனது கண்களால் நேரடியாக பார்க்கிறான், மருத்துவரும் அவனை நேரடியாக பார்க்கிறார். இறந்து போன ஒருவரை அணுகுபவன் அவரை தன் கண்களால் பார்க்கிறானா? அல்ல அவர் தான் இவரை பார்க்கிறாரா? இல்லை. அல்லாஹ் எப்படி மறைவாக இருந்து கொண்டு கண்காணித்து கொண்டிருக்கிறானோ அதுபோல அந்த பெரியாரும் அந்த அவுலியாவும் அந்த நல்லடியாரும் தன்னை கண்களில் தன்னை கண்காணிக்கிறார் என்ற நம்பிக்கை இருப்பதாலேயே அவரை இவன் அழைக்கிறான். மறைவாக இருந்து கொண்டு அனைத்தையும் கண்காணிக்கும் இறைவனது தன்மையை இறந்து போனவருக்கும் இவன் அழித்து விடுகிறான். மருத்துவரிடம் தேடும் உதவிகள் இப்படி அமையவில்லை என்பதை நம்ம சரியாக புரிந்து கொள்ளணும். இரண்டாவது வித்தியாசம், மருத்துவரை அணுகும் போது இந்த மருத்துவர் தன்னால் இயன்ற அளவு நோய் தீர்க்க முயற்சிக்கிறார். அவர் எவ்வளவுதான் சிறப்பாக மருத்துவம் செய்தாலும் அந்த மருத்துவம் பயனளிக்காமலும் போகலாம். இந்த மருத்துவர் குணமளிக்க வேண்டும் என்று நாடிவிட்டால் அது நடந்து தான் ஆகும் என்பது கிடையாது என்ற நம்பிக்கையிலேயே மருத்துவரை நாம் அணுகுகிறோம் இல்லையா? இறந்து போன நல்லடியாரை அணுகக்கூடியவனின் நம்பிக்கை இப்படி இல்லை என்பதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். இந்த பெரியார் மாத்திரம் நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டால் நிச்சயமாக நமது நோய் நீங்கிவிடும். அவர் நினைத்தால் அது அவர் நினைத்தால் அது நடக்காமல் போகாது என்ற நம்பிக்கை தான் இவனிடம் இருக்கிறது. அதாவது பலவீனத்திற்கு அப்பாற்பட்டவராகவும் அனைத்து காரியங்களின் மீதும் ஆற்றல் பெற்றவராகவும் இவர் கருதப்படுகிறார் இல்லையா? அடுத்து மூன்றாவது வித்தியாசம் என்ன? ஒரு மருத்துவரை அணுகும்போது இந்த மருத்துவர் ஒரு சமயத்தில் ஒருவரது பேச்சையே கேட்க முடியும். அதுக்கு தானே டோக்கனை வாங்கிட்டு வரிசையில் உட்காந்துருக்கீங்க. அவரை சந்திப்பதற்கு போகிறது உங்களுக்கு மணி அடிப்பாங்க, ஐம்பத்தி மூணு வாங்க ஐம்பத்தி நாலு வாங்கன்னு டோக்கன் நம்பரை கொடுத்து தானே நீங்கள் போகிறீங்க. அதோடைய அர்த்தம் என்ன? ஒரு சமயத்தில் பல பேர் தங்கள் நோய்களை பற்றி முறையிட்டால் இவரது எதையுமே கேட்க முடியாது என்ற நம்பிக்கையில் தான் நாம் அவரை அணுகுகிறோம். இறந்து போன நல்லடியார் ஒரு ஒருவரை அணுகும் போது நம்மளுடைய நிலை எப்படி இருக்கு? இவன் உதவி தேடும் அதே சமயத்தில் இன்னும் பலரும் அவரிடம் உதவி தேடுவார்கள். உலகின் பல பகுதிகளில் பல பகுதிகளிலிருந்தும் பலரும் அவரை அழைப்பார்கள் என்பதை தெரிந்து கொண்டே அவரை அவன் அணுகுகிறான். அதாவது எங்கிருந்து அழைத்தாலும் எத்தனை பேர் அழைத்தாலும் இந்த பெரியார் கேட்கிறார் என்ற நம்பிக்கை இருப்பதனால தான் அதுபோல் அழைக்கிறார்கள். இந்த தன்மை இறைவனுக்கு மாத்திரம் சொந்தமான தன்மையாகும் என்பதை இவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் எடுத்து சொல்கிறோம். மருத்துவரின் கேட்கும் ஆற்றல் தன்னுடைய ஆற்றல் போன்றதுதான் என்று நம்புகிறான். இறந்து போனவரின் கேட்கும் திறனோ இறைவனது கேட்கும் திறனுக்கு நிகரானது என்று நம்புகிறான்.
அடுத்து நான்காவது வித்தியாசம் என்ன? மருத்துவருக்கு மருத்துவம் ஆற்றல் இருப்பதை நாம் கண்கூடாக காண்கிறோம். அல்லாஹ் மனிதனுக்கு இத்தகைய ஆற்றல்களை வழங்கியுள்ளான் என்பதாக சான்றும் இருக்கிறது. இறைவனிடம் இத்தகைய ஆற்றல் இருப்பதை நாம் காண்பதில்லை. இறந்த பின் அவரிடம் இத்தகைய ஆற்றல் இருக்கும் என்பதற்கு எந்த சான்றும் இல்லை. அதாவது இறந்தவரிடம் இத்தகைய ஆற்றல் இருப்பதை நாம் காண்பதே இல்லை. இறந்த பின்னர் அவரிடம் இத்தகைய ஆற்றல் இருக்கும் என்பதற்கு எந்த ஒரு சான்றும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் உயிரோடு இருந்தபோது அவரிடம் இருந்த ஆற்றல்களும் கூட இறந்த பின் இல்லாமல் முற்றிலுமாக இல்லாமல் போய்விடுகிறது. அதற்கு தான் நமக்கு இந்த உலகத்தில் சான்றுகள் நிறைய கிடைக்குது. அடுத்து ஐந்தாவது வித்தியாசம், மருத்துவர் மருத்துவம் செய்யும் போது அதற்குரிய மருந்துகள், மாத்திரைகள், ஊசிகள், ஆயுதங்கள் போன்ற சாதனங்களின் துணையுடன் செய்கிறார். அதை நாம் கண்கூடாக பார்க்கவும் செய்கிறோம். ஆனால் இறந்தவரோ இறந்து போய் மண்ணோடு மண்ணாகிவிட்டு என்ன இப்படி சாதனங்கள் எதனையும் பயன்படுத்தாமல், எந்த ஒரு சாதனத்தையும் பயன்படுத்தாமல் அவர் தனிப்பட்ட சக்தியால் குணப்படுத்துவதாக நம்புகிறார்கள். அதாவது அல்லாஹ் உதவி செய்வது போலவே இறந்தவரும் உதவி செய்வதாக அவர்கள் நம்புகிறார்கள். ஆக மனிதர்கள் ஒவ்வொருவரும் உதவி தேடும் போதும் உதவி செய்யும் போதும் எவருமே இறைத்தன்மை பெற்றவராக யாரையும் நினைச்சு பார்ப்பது இல்லை. ஆனால் சமாதிகளில் போய் கேட்கும் உதவிகளில் சமாதிகளில் அடங்கப்பட்டவருக்கு இறைத்தன்மை இவர்களால் வழங்கப்படுகிறது. இது உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்றால் எல்லா காரியங்களிலும் எவ்வித இயலாமையும் இல்லாதவனை என்ற இயலாதவன், எந்த ஒரு இயலாமையும் இல்லாதவன் என்ற நம்பிக்கையிலும் எங்கிருந்து அழைத்தாலும் எத்தனை பேர் அழைத்தாலும் அதை செவியுற செவியுற்று அதற்கு நடவடிக்கை எடுக்கிறவன் என்ற நம்பிக்கையிலும் இறைவா உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்பதுதான் அதன் உண்மையான பொருள் என்பதை விளங்கி செயல்படக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய பிரார்த்தித்தவனாக இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சார்ந்திருக்கிற குடும்பங்களுக்கு கொண்டு சேர்த்துங்க. குறிப்பாக உங்களுடைய குடும்பத்தாரோடு அமர்ந்து இவைகளை தெளிவாக எடுத்து சொல்லி அவர்களை நேர்வழி செலுத்த வேண்டிய பொறுப்பு உங்களுடையது என்பதை அந்த பொறுப்பை உங்களுக்கே சாற்றியவனாக விடைபெறுகிறேன். நன்றி.